எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம எழில் மாட்டுக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க லேப்டாப்பில். ஒரு பக்கம் முத்தோட மனைவி மயில் இருக்காங்களே, அவங்க வந்து பாலில் வந்து ஒரு விஷயத்தை வந்து கலக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஹஸ்பண்டையும் ஒய்ஃபையும் சேர்த்து வைக்க வேண்டிய கடமை வந்து எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சுடரை வந்து கூப்பிட்டு இந்த பாலை வந்து எடுத்துகிட்டு போக சொல்லணும், நம்மளாம் கொடுத்தா சரி வராதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக இது எல்லாத்தையும் மாடிப்படி கடியிலேருந்து மனோகரியோட அசிஸ்டன்ட் செல்வி இருக்காங்களே, அவங்க வந்து ஒளிஞ்சிட்டுன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சுடரை கூப்பிடலான்னு சொல்லிட்டு மயில் வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம செல்வி வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. வேற ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து நார்மலாக பால் வந்து காய்ச்சி வச்சுருந்ததை அதை வந்து ஊற்றி வச்சுட்டாங்க. அதே இடத்துல மயில் ரெடி பண்ண ஸ்பெஷல் பாலை அப்படியே அவங்க கையில் எடுத்துகிட்டு வந்து மனோகரிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து கார்டன் ஸ்பேஸில் வந்து நிற்கிறாங்க. அம்மா மயில் கலந்த இதாம்மா ஸ்பெஷல் பால், இந்தாங்க கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏய் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா என் மேலே சந்தேகப்படாதீங்க, கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படி இந்த பாலில் என்னம்மா இருக்குது ஸ்பெஷல் பாலுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிற, பரவாயில்ல நானும் எதிர்பார்க்குற மாதிரி நீயும் அப்பப்போ ஒன்று ரெண்டு விஷயம்லாம் சாதிச்சு காட்டிடுற, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம், யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு தானே எடுத்துகிட்டு வந்திருக்க. ஆமாம்மா வேற ஒரு கிளாஸ் டம்ளரில் நார்மலாக ஒரு பால் அப்படியே வந்து ரெடி பண்ணி அதை வச்சதுக்கப்புறம் தான் நான் இந்த பாலை எடுத்துகிட்டு வந்தேன். கிளாஸ் டம்ளர்லாம் மாறல, என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, ஸ்பெஷல் பால்மா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவங்க மட்டும் கேஷுவலாக அந்த பால் டம்ளர் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சுடரை வந்து மயில் வந்து வெளில கூட்டிகிட்டு வராங்க. செல்வி ரெடி பண்ணி வச்சுட்டு போன சாதா பாலை எடுத்துட்டு நம்ம சுடர் கையில் வந்து கொடுக்குறாங்க. மயில் நீ இதை கொண்டு போய் எழில்கிட்ட கொடுனோன்னே எழில் ரூம்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்காங்க. போனப்போ இதை எதுக்கு நம்ம வந்து அவர்கிட்ட வந்து கதவை தட்டி கூப்பிட்டு குடிக்க வைக்கிறது, அதெல்லாம் பிரச்சனையாயிடும், நம்மளே குடிச்சிடலான்னு சொல்லிட்டு வாசல் நின்றுட்டு அப்படியே மடக்கு மடக்குன்னு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா பிரச்சனை தீர்ந்து போச்சு, மயில்கிட்ட கேட்டால் ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து நம்ம மனோகரிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்து வந்துடுது. அம்மா நான் உன் அப்பா பேசுகிறேம்மா. தெரியும்பா, இந்த நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணுறீங்க, என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சுமா, உன்னோட உதவி எனக்கு கண்டிப்பாக தேவை, வரியாம்மா, என்னை பத்திரமா பார்த்துக்கணும்ல. சரிப்பா நான் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரமாக வந்து போயிட்டாங்க. மேஜையில் பாலை வந்து வச்சுட்டு அப்பான்னு பார்த்து ராமையா வந்து வராங்க. ஏடா அது இங்கே அந்த ஸ்பெஷல் பால் இருக்கே அப்படின்னு சொல்லி மயில் ரெடி பண்ண பாலை ராமையா வந்து எடுக்கிறாங்க. சுடர் வந்து மாடியிலேருந்து வராங்க. என்ன உன் ஹஸ்பண்டுக்கு வந்து பாலை கொடுக்க சொன்னா கதவு கிட்டேருந்து நீ ஏன் அந்த பாலை வந்து எழில் ஐயா கதவு கூட தட்டாமல் குடிச்சிட்டு வந்திருப்பியே, எப்படி ராமையா கரெக்டாக சொன்னீங்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, இந்தா இந்த பாலை கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு வானோன்னே, சரி சரி மயிலம்மா வராங்க எதுவும் திட்ட போகிறாங்க, சரி அந்த பால் டம்ளர் கொடுங்கன்னு சொல்லி கிளாஸை வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. இப்போ தான் வந்து சுடர் கையில் வந்து ஸ்பெஷல் பால் வந்து இருக்குது. என்ன நீ இன்னும் போவே இல்லையா? இல்லை எழில் ரூம் வாசலில் போனாலே எனக்கு ரொம்பவே வந்து பயமாக இருக்கா, அதனால தான் அவர் ஏதாவது திட்டுவார். ஏய் அதெல்லாம் எதுவும் திட்ட மாட்டாங்க, நீ போ, எல்லாமே நடக்க வேண்டியதெல்லாம் நல்லதாகவே நடக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
என்ன சொல்கிறீங்க, நான் போயே ஆகணுமா? நீ போய் தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை, இல்லாட்டி நானே உன்னை கொண்டு வந்து விடட்டா அப்படின்னு சொல்லும்போது சரி சரி திட்டு வாங்குறதுன்னு முடிவாயிடுச்சு, தனியாகவே போய் திட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து க்யூட்டாக அழகாக வந்து பால் டம்ளர் எடுத்துகிட்டு மாடிக்கு வந்து குடுக்குடுன்னு போய்கிட்டே இருக்காங்க. இப்போ ரூம் கதவை திறக்கணுமா, எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னடா இங்கே வச்சுருந்த ஸ்பெஷல் பாலை காணுமேன்னு சொல்லி மனோகரி வந்து அவங்க அப்பாட்ட ஃபோன் பேசி முடித்தோன்னே தேடுறாங்க. செல்வி இங்கே வா, இங்கே இருந்த கிளாஸ் டம்ளரை பார்த்தியா? அம்மா நான் தான் உங்கள்கிட்ட வந்து கொடுத்தேனாம்மா, என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. செல்வி, ஏய் அப்போனா இந்த டம்ளரை வந்து நீங்கள் தான் இங்கே வச்சிங்களா? எனக்கு இது தெரியாதுல்ல நீங்கள் இங்கே வச்சதை, அப்போனா யார் எடுத்ததுன்னு பார்த்தியா? நீங்கள் வச்சதை பார்க்கலன்னொன்னே ராமையா வந்து எடுத்தாப்புல, எடுத்துட்டு சுடர் கையில் வந்து கொடுத்தாங்க, எழில்கிட்ட வந்து கொடுக்கலான்னு சொல்லி. அச்சச்சோ திருப்பியும் முதலேந்தா, ஏய் இந்த பால் டம்ளரை நான் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து கலைஞ்சி போயிடுறாங்க அந்த இடத்த விட்டு. அதுக்கப்புறம் தான் செல்வியும் மனோகரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா உள்ளுக்குள்ளே வேற எதுவும் பிரச்சனையாக இருக்க போதுமா, வாமா போகலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம எழில் ரூம்குள்ளே வந்து போய் இந்த பால் டம்ளர் வந்து கொடுக்குறாங்க. நம்ம சுடரு, எனக்கெல்லாம் பால் வேணாம் ஒன்று வேணாம், நீ ஏதாவது ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொண்டு வந்திருப்ப. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான்லாம் எதுவும் ரெடி பண்ணல. இந்த பாலை முதல்ல யார் தெரியுமா கொடுக்க சொன்னது? மயிலம்மா தான் கொடுக்க சொன்னாங்க. நீங்கள் வந்து குடிங்க, நான் ஒன்றும் தப்பாலாம் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உன்னை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாதா, நீ ஏதாவது ஒன்று பண்ணாலும் பண்ணியிருப்பேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம எழில் செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிங்க, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஏய் என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நீ வந்து தாலி வாங்கினவ தானே, அதுக்கு காசியம்மாவே எனக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேசலாமா? ஏய் நான்லாம் உன்னை சத்தியமாக வந்து நம்ப மாட்டேன்டி அப்படின்னு எழில் வந்து பேசுகிறப்ப, ஓகேங்க நீங்கள் இந்த பால் எப்படி இருந்தாலும் குடிக்க போகிறதில்ல, மயில மாட்டேன் நானே போய் சொல்லிக்கிறேன், என்ன பொண்டாட்டியாகவே ஏற்றுக்கல, நான் கொடுக்குற பாலும் அவர் வந்து குடிக்க மாட்டேன்ட்டாப்ல, சரி இந்த கிளாஸ் டம்ளர் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறப்ப, ஏய் வந்திருக்கிற கெஸ்ட்டுக்கிட்ட இப்படியா பேசுவ, ச்சே உன்னோட ஒரே ரோதனையாக போச்சு, அவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எங்கள் வீட்டுக்கு வந்த ரொம்ப நெருங்கின சொந்தம், அதுவும் எங்கள் கிராமத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும், அவங்க கொடுக்க சொன்னாங்க, நீங்கள் குடிக்க மாட்டேங்கிறீங்களே, சரி குடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் டம்ளரை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கினோன்னே மடக்கு மடக்குன்னு வந்து பாலை வந்து குடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இவ்வளோ நேரம் வந்து எழில் பேசின தோரணையே வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ பால் வந்து உள்ளுக்குள்ளே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ரொமான்டிக் ஹீரோவாக மாறிடுறாரு அந்த இடத்துல நம்ம எழில். உடனே சரி சார் நான் போகிறேங்கிற மாதிரி அவங்க ஏஞ்சி போகிறப்ப கரெக்டாக வந்து சுடரை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு கதவை வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கதவு ஒரு பக்கம் வந்து திறந்து தான் இருக்குது. எழில் வந்து ஃபேஸ் மட்டும் பார்த்துட்றாங்க. நம்ம மனோகரியும் செல்வியும், ஐயா என்னம்மா ஒரு மாதிரியா வந்து நின்றுட்டு இருக்காரு, பால் வேற குடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன், சுடர் வேற அந்த ரூம்குள்ளே தான் இருக்காங்க அச்சச்சோங்கிற மாதிரி சொல்கிறப்ப கதவை வந்து சாத்திடுறாங்க. எழில் எழிலுங்கிற மாதிரி கத்தனோன்னே மயிலும் நம்ம முத்தும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, புதுசாக வந்து கல்யாணம் ஆயிருக்கு அவங்களுக்கு, அவங்க ரூம் வாசலில் நின்றுக்கிட்டு இருக்க இல்லைங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேச வராங்க. கனகவெளி அம்மாட்ட சொன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா, இந்த இடத்த விட்டு போனோன்னே ஐயையோ கடைசி நேரத்தில் நம்மளே வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனோகரி ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மயிலும் நம்ம முத்தும் சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் இனிமேட்டு நல்ல விதமாக நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க அசந்து வந்து தூங்குறாங்க. எழில் வந்து ரொமான்டிக்காக வந்து அப்படியே சுடருக்கு முத்தம் கொடுத்துட்டு அப்படியே அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடியிற மாதிரி காட்டுறாங்க. எழில் தான் ஃபஸ்ட்டு வந்து எந்திரிக்கிறாங்க. சோபாலேயே வந்து தூங்கிடுறாங்க நம்ம சுடர் அந்த இடத்துல. உடனே வந்து சுடர் இருக்கிறத பார்த்தோன்னு வந்து ஆன்னு கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். எப்படி நீ என் ரூம்குள்ளே வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்தேன்னு தெரியலையா, நேற்று என்னென்னலாம் நடந்துச்சுங்கிறது தெரியலையா, நேற்று என்னடி நடந்துச்சு, நீ எனக்கு பால் வந்து கொண்டு வந்து கொடுத்த அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கா அப்படின்னு நம்ம எழில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் தானே தடுத்தீங்க, ரூம் கதை வந்து தாப்பா போட்டீங்க, எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு நீ இந்த பாலில் எதுவும் ஸ்பெஷலாக தான் ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன்னு, உன்னை பற்றி தெரியாதானோன்னே அப்படியெல்லாம் எனக்கு எந்த பழக்கமும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப வெளியில் வந்து வந்துடுறாங்க. மனோகரினி வந்து இது மாதிரி நீ எழிலுக்கு இது மாதிரி செஞ்சாலும் செஞ்சுருப்பேங்கிற மாதிரி சொல்கிறப்ப கனகவல்லி பாட்டிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க நம்ம எழிலு. பாத்தியாமா இவ என்ன மாதிரி காரியம்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு, என்னப்பா சொல்கிற எழிலுங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க.